பூமியை அல்லாஹ் தான் உறுதிப்படுத்தினான். அப்ப பூமியை தொட்டிலாக மாத்தினது வேறெந்த கடவுளா அல்லாவா? அல்லாஹ். நாலாவது அல்லாஹ் தன்னை பத்தி சொல்றான், அல்லதி ஜஅல லகுமுல் அர்த மஹ்தா. ஐந்தாவது வஜஅல லகும் ஃபீஹா சுபுலா. இந்த பூமியில் பாதைகளை உருவாக்கி தந்தது யார்? நீங்க வீட்டில இருந்து ஒரு இடத்துக்கு போகணும். சுபுல், சபீலுடைய பன்மை சுபுல். குர்ஆனை பாருங்க, விளங்குங்க. இந்த பாதைகள் நீங்க தார் போட்டிருக்கலாம், நீங்க காங்கிரீட் போட்டிருக்கலாம், நீங்க ஹைவே ரோட் போடலாம். ஆனா இதற்கு முன்னால பாதைகளை உருவாக்கி தந்தது அல்லாஹ். மலைகள்ல பாதைகள், தரைகள்ல பாதைகள். وَجَعَلَ لَكُمْ فِيهَا سُبُلًا. எதற்கு பாதைகளை உருவாக்கி தந்தான்? லஅல்லகும் தஹ்ததூன். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு, உங்களுடைய நோக்கங்களை அடைவதற்கு, ஒரு ஊரிலிருந்து ஒரு ஊருக்கு வியாபாரத்துக்கு செல்வதற்கு. இப்ப இன்றைக்கு நேத்தான் எங்கடெல்லாம் தொடங்கி இருக்குது கடல் பாதை, தரை பாதை. இப்ப நாங்க சொல்றோமே, கொலம்பஸ் போனார் அங்க, ஒவ்வொரு வரலாறுகளில் சொல்றோமே, ஹிஸ்டரியை சொல்றோமே, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் அவர் பிரயாணம் செய்தார், ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்னால் இவர் பிரயாணம் செய்தார், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்ரஹாம் பிரயாணம் செய்தார், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பிரயாணம் பண்ணினார், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பிரயாணம் பண்ணினார். எதுல பிரயாணம் பண்ணாங்க? ஆகாயத்துடைய பாதை, பூமியுடைய பாதை. சுபுலா லஅல்லகும் தஹ்ததூன். நீங்க ரிஸ்க் அடையணும், பூமியில சுத்தி திரியணும் என்பதற்காக அவன் அல்லாஹ் ஐந்தாவது விடயமாக சொல்கிறான், உங்களுக்கு பாதையை பூமியில் ஆக்கி தந்தான். ஆறாவது விடயமாக வல்லதீ நஸ்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன் பிகதர். வானத்திலிருந்து தண்ணீரை பிகதர், தேவைக்கு ஏற்ப இறக்கக்கூடியவனும் அல்லாஹ் தான். வானத்திலும் தண்ணி இறக்குற யார்? அல்லாஹ். இது ஆறாவது விடயம். வானத்திலிருந்து யாராவது தண்ணி இறக்கலுமா? யாராவது வானத்திலிருந்து தண்ணி இறக்கலுமா? இறக்க முடியாது. வல்லதீ நஸ்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன் பிகதர்.
கதர்ண்டா என்ன? ஒரு அளவோட. சரி, அல்லாஹ் அளவில்லாம தண்ணி இறக்கின ஒரே ஒரு சமூகத்துக்கு தான். யாருக்கு? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்துக்கு. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்துக்கு அல்லாஹ் வெள்ளத்தை அனுப்பினான், அளவில்லை, அழிக்கிறதுக்கு. ஆனா எங்களுக்கு சொல்றான் அல்லாஹ், உலகத்துல முழுதையும் நான் இறக்கிறது கதர். கதர்னா என்ன அரபுல? அளவோட தான். وَأَنزَلْنَا مِنَ السَّمَاءِ مَاءً بِقَدَرٍ فَأَسْكَنَّاهُ. சூரா மூமினூன் பதினெட்டாவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், அளவோட தண்ணி இறக்குறோம். ஏன்? உங்களை வாழ வைப்பதற்கு. தண்ணி கூடினா யார் வாழ்றது? சூரா ஹிஜ்ர் இருபத்தி ஓராவது ஆயத்தில் وَإِن مِّن شَيْءٍ إِلَّا عِندَنَا خَزَائِنُهُ وَمَا نُنَزِّلُهُ إِلَّا بِقَدَرٍ مَّعْلُومٍ. எல்லா படைப்புகளுடைய பொக்கிசமும் எங்களிடம் இருக்குது. அல்லாஹ் சொல்றான், ஹசானா அல்லாஹ்விடம் இருக்குது, ஆனால் அவைகளை அளவோடு இறக்குகின்றோம். وَمَا نُنَزِّلُهُ إِلَّا بِقَدَرٍ مَّعْلُومٍ. அளவோட. அவ தண்ணியை மட்டும் இல்லை அல்லாஹ் அளவோட இறக்குற. அன்றைக்கு உலகத்துல ஒரு லட்சம் பிள்ளை பிறக்கணுமெண்டா ரெண்டு லட்சம் கண் கொடுக்கணும். ஒரு லட்சம் பிள்ளை பிறக்கணுமெண்டா ரெண்டு லட்சம் கிட்னி கொடுக்கணும். ரெண்டு கிட்னி தானே. ஈரல், மூக்கு, கை, கண், எவ்வளோ ஹசான் அல்லாஹுடம் இருக்குது. அல்லாஹ் சொல்றான், தண்ணியை கூட கதர் இறக்கிறேன். ஆறாவது அல்லாஹ் சொல்கிறார், فَأَنشَرْنَا بِهِ بَلْدَةً مَيْتًا. அந்த தண்ணி இறக்கி என்ன செய்யறேன்டா, செத்த ஊர்களை உயிர்ப்பிக்கிறான் அல்லாஹ். இப்போ ஒரு பூமி செத்து கிடக்குது பாருங்க, மழை பெய்ததோடு அந்த பூமி அப்படியே முளைக்குதா இல்லையா? சமர்ல தண்ணி இல்லாத மழை இல்லாத காலத்துல அப்படியே எல்லாம் காஞ்சிருக்கும். எப்ப மழை பெய்ய தொடங்குதோ புட்பூண்டுகள் எல்லாம் முளைக்க ஆரம்பிக்கும். இது அல்லாஹ் செய்கிறான். அல்லாஹ் சொல்றான். எதற்கு தெரியுமா? உலகத்தில் அல்லாவை மரணத்துக்கு பிறகு எழுப்பாட்டப்படுவதை மறுக்கக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா, காபீர்கள். அவங்க ஏற்றுக்கொள்றது இல்லையே, மரணத்துக்கு பிறகு வாழ்க்கை இருக்குதுன்றதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு பாடமா சொல்லி கொடுக்குறா. என்ன தெரியுமா? கதாலிக துஹ்ரஜூன். இப்ப பார்க்கிறோம், நல்ல புத்தி உள்ள ஒரு ஆளுக்கு தெரியும். இதுக்கு லோயருக்கு படிக்க தேவையில்லை, இதெல்லாம் விளங்க படிக்கணுமா? டாக்டருக்கு படித்தா மட்டுமா விளங்கும்? ஜனாதிபதிக்கு படித்தா மட்டுமா விளங்கும்? இது ஜட்ஜாக படித்தா மட்டுமா இந்த ஆயத்து விளங்கும்? இல்லை.
வெள்ளாமை செய்யற சின்ன புள்ள வெள்ளாமை செய்யறாரு, இவருக்கு விளங்கும் என்ன? நல்லா செத்து போன பூமிக்கு எப்ப மழை பெய்யுதோ மழை பெய்ததோட என்ன முளைக்கும்? புட்பூண்டுகள் வெல்லாம முளைக்கும். இதே போலதான் அல்லாஹ் சொல்றான், நீங்க மௌத்தானதுக்கு பிறகு எவ்வாறு செத்த பூமியிலிருந்து புட்பூண்டுகள் முளைக்கிறதோ உங்களையும் எழுப்பாட்டுவோம். விளங்குதானே புத்தி? அப்ப புத்திசாலிகள் மரணத்துக்கு பிறகு இருக்கும் வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளுவாங்களா மறுப்பாங்களா? ஏற்றுக்கொள்ளும். புத்தி இருந்தா ஏற்றுக்கொள்ளும். அதுக்கு தானே நாங்க பேசுறோம் இந்த தஃப்சீர் எல்லாம். நான் முஸ்லீம்களுக்கு மட்டும் இல்லையே நாங்க பேசுறது, உலகத்தில் உள்ள முழு மனித சமூகத்துக்கும் இந்த செய்தி போகும். அல்லாஹ் சொல்றான், கதாலிக துஹ்ரஜூன், இவ்வாறுதான் நீங்கள் எழுப்பாட்டப்படுவீர்கள். எவ்வாறு? செத்த பூமிக்கு நாங்கள் மழையை பொழிய வைத்து எவ்வாறு புட்பூண்டுகளை உயிர்ப்பிக்கின்றோமோ இதே போலதான் நீங்கெல்லாம் செத்ததோட உங்களை பத்த வச்சாலும் பரவாயில்லை, நீங்களை மண்ணுக்குள்ள அடக்கினாலும் பரவாயில்லை, சாம்பலை சரி அங்கதான் கொண்டு அடக்க போறீங்க, புதைக்க போறீங்க, அதுக்குள்ளிருந்து உங்களை மனித மரமாக முளைக்க வைப்போம். கதாலிக துஹ்ரஜூன், இவ்வாறுதான் கியாமத்திலும் எழுப்பாட்டப்படுவீர்கள். அல்லாஹ் ஒரு விடயத்தை பேசினா சும்மா அல்லாஹ் பேச மாட்டார். கொஞ்சம் பாருங்க பூமியை என்று அல்லாஹ் ஆறாவது விடயமாக தெளிவுபடுத்துகிறான். ஏழாவது விடயமாக அல்லாஹ் வல்லதீ ஹலகல் அஸ்வாஜ் வல்லதீ ஹலகல் அஸ்வாஜ குல்லஹா, அல்லாஹ் தான் உங்களை ஜோடி ஜோடியாக படைத்தார். மனிதன் ஜோடி ஜோடியா இல்லையா? ஆண் பெண். மிருகத்தில் ஜோடி ஜோடியா இல்லையா? ஆண் பெண். மரங்கள்ல ஜோடி ஜோடியா இல்லையா? ஆண் பெண். ஆ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த சமயம் மதீனாவுல உள்ள சஹாபாக்கள் அன்சாரிகள் ஈச்ச மரம் தானே வளர்க்கிறது, அவங்களோட தொழில் வந்து விவசாயம். அப்ப என்ன செய்வாங்கண்டா, ஈச்ச பால் இருக்குதே, ஆண் பாலேயும் பெண் பாலேயும் மகரந்த சேர்க்கை செய்வாங்க. அரபுல சொல்ற தபீர், அதுக்கு தபீர், தபீர் என்றால் மகரந்த சேர்க்கை செய்யறது, ஜாயின் பண்ணி விடுறது. ஏன்னா ஆண் பாலை பெண் பாலை அதுல ஒரு ஜோடி தான் இருக்கு.
அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட போய் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் மகரந்த சேர்க்கை செய்யவா? நபி அவங்க சொன்னாங்க செய்யாதீங்கன்றாங்க. அந்த வருஷம் பழுக்கல்ல மிச்சம். சஹாபாக்கள் வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் நீங்க சொன்னீங்க மகரந்த சேர்க்கை செய்யவா, நான் பழுக்க இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன்தும் அஅலம் பி உமூரி துனியாக்கும், உங்களோட துனியாட விஷயங்களை உங்களுக்கு தான் தெரியும் அப்படின்ட்டாங்க. அப்ப என்ன சொல்ல வாரண்டா, இந்த இடத்துல ஒரு மரத்துல ஆண் பால பெண் பால இருக்குது மரத்துல. அப்ப ஜோடி ஜோடியா அல்லாஹ் மிருகங்கள்ல ஜோடி, மலைகள்ல ஜோடி, ஆ, எல்லாத்துலயும் ஜோடி அல்லாஹ் படைத்திருக்கிறான். பழங்கள்ல ஜோடி. ஆ, வல்லதீ ஹலகல் அஸ்வாஜ குல்லஹா, எல்லாவற்றிலும் ஜோடி ஜோடியை படைத்தான் அல்லாஹ். எத்தனாவது இது? ஏழாவது. எட்டாவது அல்லாஹ் சொல்கிறான், وَجَعَلَ لَكُم مِّنَ الْفُلْكِ وَالْأَنْعَامِ مَا تَرْكَبُونَ. எட்டாவது அல்லாஹ் சொல்கிறான், وَجَعَلَ لَكُم مِّنَ الْفُلْكِ, உங்களுக்கு கடல்ல கப்பல் அமைத்து தந்தது யார்? ஆ, எல்லாமே க-, தண்ணியில தாழுது, கப்பல் தாழாதே. ஆ, எவ்வளோ பெரிய படைப்பு, எத்தனை டோன்ல கப்பல் இருக்கின்றே. ஆ, கப்பல் கேப்டன் மாதிரி எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, கப்பலை ஓட்டுறவங்க எவ்வளோ படிப்பு. وَجَعَلَ لَكُم مِّنَ الْفُلْكِ. அடுத்தது வல் அன்ஆம், கால்நடைகள். அன்ஆம்ண்டா என்ன? கால்நடைகள். கால்நடைகள்னா என்ன? அன்ஆம்ண்டா ஆடு, மாடு, ஒட்டகம். வல் அன்ஆம் எதற்கு? மா தர்கபூன், நீங்கள் பிரயாணம் செய்வதற்கு. இப்ப கப்பல் பிரயாணம் அந்த காலத்திலேயும் இருந்துச்சு. இந்த குர்ஆன் இறங்குற காலத்திலேயும் கப்பல் பிரயாணம் இருந்துச்சு. ஒட்டகம், கழுதை, குதிரை பிரயாணத்துக்கு வச்சிருந்தாங்க. அல்லாஹ் சூரத்து நஹல் பதினாறாவது சூரா எட்டாவது ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், வல் கைல வல் பிகால வல் ஹமீர லிதர்கபூஹா வஸீனா வயஹ்லுகு மா லா தஅலமூன். டேய் கேட்பாங்க, ஃப்ளைட்டை பத்தி குர்ஆன்ல இருக்குதா? ஃப்ளைட்டை பத்தி ஓ இருக்குது, சூரத்து நஹல் இருக்கு பாருங்க. ஃப்ளைட்டை பத்தி இருக்குது. என்னென்ன உலக முடிவு வரைக்கும் பிரயாணம் செய்வதற்கு வாகனங்களை கண்டுபிடிப்பீங்களோ அவ்வளோ குர்ஆனுக்கு இருக்கு. அல்லாஹ் ஒரு வார்த்தையில சொல்லிட்டான். என்ன சொல்லிட்டான் அல்லாஹ்? சூரத்து நஹல் பதினாறாவது சூரா எட்டாவது ஆயத்தை பாருங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? வல் ஹைல, ஹைலன்னா என்ன? குதிரை.